நாம் தமிழர்ல வந்து இப்ப ஆரம்பத்திலேயே சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறமாட்டி அந்த இயக்கமா இருந்தது கட்சியா மாறின டைம்லயே வந்து ஆரம்ப கட்டத்திலேயே வந்து ஆம், ஏதோ ஒரு பர்டிகுலர் எம்எல்ஏ எம்எல்ஏ சீட்டை டார்கெட் பண்ணி ஜெயிக்கலான்ற மாதிரிலாம் ஒரு முயற்சிகள் நடந்துச்சு ஆக்சுவலி. அதுக்கு நிறைய பேர் ஃபோர்ஸ் ஃபோர்ஸ் பண்ணி நிறைய பேர் வேலை செஞ்சாங்க. வேலை செஞ்சு அந்த ஒரு ஏதோ ஒரு தொகுதியை பிடிக்கணுன்ட்டு. ஆனா அண்ணன் என்ன சொன்னாரு, ம், ஆஹ் இது ஒரு தொகுதி ஜெயிச்சு என்ன பண்ண போறோம், ஒருத்தர் உள்ள போய் என்ன பண்ண போறோம்ன்ற மாதிரி ஒரு இது வச்சாரு. அது சரியான, அது இன்னைக்கு வரைக்கும் அது அப்படிதான் போயிட்டு இருக்கு இல்லையா? அது சரியான வாதம் நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்ப Velmurugan இருக்காரு, அண்ணன் Velmurugan இருக்காரு, அவர் ஒருத்தர் தான் உள்ள இருக்காரு. இருந்தாலும் ஒரு பெரிய அவரால் ம்.
நான் சொல்றேங்க, நீங்க முப்பது சதவீதம் வாக்கம் கூட பெற்றுக்கோங்க,
ம்.
அதிகாரத்துக்குள்ள யாரும் இல்லைன்னா அது அத்தனையும் வேஸ்ட், வேஸ்ட், அவ்வளவுதான். Simple as that, it's waste. நான் இன்னைக்கு சொல்றேன், எவ்வளவு பெரிய கட்சி, எட்டு சதவீத வாக்கை வச்சிருக்கக்கூடிய கட்சி, ஆனா அந்த கட்சி தலைவரோட வீட்டுக்கு காவல்துறை வந்து அராஜகம் பண்ண முடியுமானா முடியும்.
ம்.
ஆனா ஒரு எம்எல்ஏ இருக்கக்கூடிய Velmurugan வீட்டுல போய் அதெல்லாம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
இவ்வளவுதான் விஷயம். இதைத்தான் நான் சொல்றேன். அதிகாரம் ரொம்ப வலிமையானது. அதை நீங்களே தான் சொல்றீங்க பல முறை, அவங்களே சொல்றீங்க.
அவர்தான் சொல்றாரு, அண்ணன் தான் சொல்றாரு.
அப்புறம் அதிகாரத்துக்குள்ள போறதுதான் ஃபர்ஸ்ட் பேர் என்ன. அதனாலதான் சொல்றேன், இந்த சான்ஸ் வந்து நாம் தமிழருக்கு திரும்ப கிடைக்குமான்னு தெரியல. இந்த தேர்தலுக்கு இருந்த சான்ஸ் நாம் தமிழருக்கு திரும்ப கிடைக்குமான்னு தெரியல. ஏன்னா இந்த சான்ஸை திமுகவையும் பிஜேபியும் எதிரியாக மக்கள்கிட்ட காட்டி அதுல இருந்து விடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி வரும் பொழுது சீட்ஸை நல்லா செக்யூர் பண்ணிருக்க முடியும்.
ம்.
அவங்க எவ்வளவு சீட்டு கொடுக்குறாங்களோ அத்தனை சீட்டும் ஜெயிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஒரு இருபது எம்எல்ஏ நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னா அந்த இருபது எம்எல்ஏ வச்சு நம்ம எப்படி அரசியலை முன்னுக்கு தள்ளலாங்கிறத யோசிச்சு பாருங்க.
கரெக்ட். ம். மிக வலிதா இருக்கும் அது.
சாதாரண விஷயம் இல்ல, சாதாரண விஷயமே இல்லை. ஸோ அதை வந்து கெடுத்துக்கிட்டாங்களோ அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. அதுல இன்னொன்னு என்னன்னா, சரி அட்லீஸ்ட் இவ்வளவு பிரச்சனை இருக்குது, விஜய் அண்ட் NTK அலைன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஆயிருந்துச்சுனாலும் கூட, சி இதுக்காக விஜய்க்கு நான் சப்போர்ட்லாம் இல்லை.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் பேசுற ஒரு நாலஞ்சு பேராச்சும் உள்ள போய் எம்எல்ஏ உட்காந்தீங்கன்னா தான் கொஞ்சமாவது ஒரு ரெசிஸ்டன்ஸை காட்ட முடியும் தமிழ் தேசிய தரப்புல இருந்து.
ம்.
அது உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்க எல்லாருக்குமே தான் நான் சொல்றேன்.
கரெக்ட்.
தமிழ் தேசிய தரப்புல இருந்து ஒரு ஒரு விஷயத்த நம்ம அணுகிறதுக்கும் எடுத்துட்டு போறதுக்கும் ஒரு பார்வையை கொண்டு போறதுக்கும் நம்ம சைட்ல ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ஸ் ஒரு கொஞ்சம் பேர் இருந்தா நல்லா இருக்கும். அது அது அதை வந்து நம்ம ஏதோ ஒரு காரணம் சொல்லி இல்ல.
புரியுது.
இன்னொரு சில பேர் என்ன சொல்றாங்க, எனக்கே வந்து நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு சிலர் தனிப்பட்ட ரீதியாக பேசிக் கொள்றது என்னன்னா, இந்த முறை திமுக வரட்டும் தோழரே,
ம், ம்.
வரட்டும் தோழரே, திமுக வந்துருச்சு அப்படின்னா அதுல மக்கள் அவதிப்படுவாங்களா, அதனால வேற ஆப்ஷன் இல்லாம திரும்ப நாம் தமிழர் பக்கம் வருவாங்க.
ம். <laughs> ஆ.
இந்த முறை நம்ம கணிசமா வாக்க கொஞ்சம் உயர்த்தி காட்டினா போதும், அடுத்த முறை நம்ம வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உளவியல் இருப்பதாக ஒரு முக்கிய பொறுப்பாளர் மூலமாக என் காதுக்கு வந்துச்சு.
ம்.
சரிங்களா?
ம்.
என்ன எனக்கு நான் என்னன்னா, அது அது அஃபென்சிவ் கேம், இது இது ரிஸ்கி கேம். இது இதை நான் எப்படி பாக்குறேன்னா, ஒரு ரிஸ்கி கேமா தான் நான் பாக்குறேன்.
கரெக்ட்.
உம் நம்ம எதிரிகளை வந்து அதிகாரத்தை அடைய விடுறதுங்கிறது வந்து, அதான் அவங்க வரட்டும் இந்த முறை, அதுல மக்கள் வந்து கண்டிப்பா சஃபர் ஆவாங்க. இந்த முறை அதிமுக அழிஞ்சிரும். அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ அது, அதான் அந்த ஸ்ட்ராட்டஜியோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
புரியுது. ம்.
ADMK இந்த முறை கரைஞ்சிரும், அழிஞ்சிரும், நமக்கு பின்னாடி போயிரும், நாம் தமிழருக்கு பின்னாடி போயிரும் ADMK.
ம்.
அப்ப அந்த இடத்துல அடுத்த ஆப்ஷனா நாம் தமிழர் தான் நிக்கும், DMK வெர்சஸ் NTK ன்னு வந்துரும்
ம், ம், ம்.
அப்படிங்கிற ஒரு பார்வையை பாக்குறாங்க. அது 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 வந்து அந்த பார்வையை அவங்க வந்து நியாயப்படுத்துறாங்க. பட் எனக்கு அது வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஃபார் ஃபெச்டான தாட் ப்ராசஸா இருக்கு. ரொம்ப ஃபார் ஃபெச்டான தாட் ப்ராசஸா இருக்கு. அது அதுல எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல.
கரெக்ட். அதே மாரி தேர்தல் முடிவுகள் வந்து இப்ப நெனச்சுட்டு இருக்காங்க. தேர்தல் முடிவுகள் வந்து பல இத மாத்தி விட்டுரும் இல்லையா? அதுவும் இருக்கு இல்லையா?
என்னைக்கு ஒண்ணுங்க, தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வந்து என்னைக்குமே ஒரு ஒரு தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்குற மாதிரி தான் இது. என்னைக்கு வேணாலும் அவன் தமிழ் தேசிய இயக்கங்களை தடை செய்யறதுக்கு கூட இந்தியா தயங்காது.
ம். உண்ம. உண்ம.
சோ நான் அதை எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து அதிகாரத்தை நோக்கி விரைந்து போய் நீங்க அதிகாரத்தை கையில படுத்துறீங்களோ அதுக்காக நீங்க ஒரு பெரிய சமரசம் செய்யணும்னு நான் சொல்லல.
ம்.
பட் அல்வா துண்டு மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது அதை கூட நான் தட்டி விட்டு தான் போவேன் அப்படின்னா அது அதுதான் ஏன்னு எனக்கு புரியல. அதுக்கு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றதெல்லாம் வந்து ஒரு மாதிரி கன்வின்சிங்கா எனக்கே இல்லை, கன்வின்சிங்கா படல. இப்படி இந்த ஆங்கிள் சொல்றாங்களே அது கன்வின்சிங்காவே இல்லை, அதான் நான் சொல்றது.
ஓகே. ஒரு இது நீங்க த- தப்பா எடுத்துக்க எடு- எடுத்துக்க தேவையில்ல. அ என்னன்னா வந்து இப்ப இது கான்டெக்ஸ்ட் டோட்டலி டிஃபரெண்ட். இல்ல நீங்க வந்து விஜய்லாம் வந்து ச- சில காணொளிகள்ல விஜய் வந்து ஒரு இலுமினாட்டி இப்படிலாம் சொல்லியிருக்கீங்க இல்லையா? இப்ப அவர் கூட போய் நீங்க NTK சேர சொல்றீங்களே, அது வந்து சரியா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
அதுக்காக கேட்கிறேன் அத.
ம்.
அத நீங்க எப்படி பாக்குறீங்க அத நீங்க? அது இது அது
கண்டிப்பா நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, இல்ல நல்ல கேள்வி. விஜய் இலுமினாட்டி நான் சொல்லும்போது நீங்களே என்ன புடுங்கிட்டு இருந்தீங்கன்னு கேக்குறேன், சொல்லுங்க.
<laughs> ஓகே.
நான் விஜய் இலுமினாட்டின்னு சொல்லும் போது விஜய் வந்து தம்பி தங்க கம்பின்னு யார் பேசிட்டு இருந்தா?
அண்ணன் தான் பேசுனாரு.
இப்ப இந்த கேள்வி இந்த கேள்வி என்கிட்ட வந்து கேட்கிற வெக்கமா இல்ல? இவ்வளவுதான் பதில். ஏண்டா அன்னைக்கு நான் ஆமா அது வந்து ஒரு வல்லாதிக்க சக்தியால விஜய் இயக்கப்படுறாரு, அடுத்து அவர் அரசியலுக்கு வருவாரு, அவரால் பாதிப்பு வரும் நான் கத்திக்கிட்டு இருந்தப்ப அவன் கிடக்கிறான் பைத்தியக்காரன்ட்டு நீங்க பேசிக்கிட்டு விஜய் கூட போயிட்டு உட்காந்துக்கிட்டு விஜய் வந்தாலாம் என் தம்பி தங்க கம்பின்னு நீங்க பேசுனீங்கன்னா இன்னைக்கு வந்து என்கிட்ட இந்த கேள்வியை கேட்கறதுக்குலாம் உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையான்னு தான் நான் கேட்பேன்.
சரி. ஓகே. ம். ம். சரிதான். ம்.
இதான் கேட்கிறேன், வெக்கமா இல்லை உங்களுக்குலாம்?
சிறப்பு.
இந்த கேள்வியை போய் அங்க கேளுங்க.
இப்ப <laughs>
தம்பி நீங்களே இப்ப என்ன எதிரின் மாதிரி இப்ப நடத்துறீங்கன்னு போய் அங்க கேளுங்க.
இல்ல அது அதுதான் எனக்கு என்னன்னா, இப்ப எனக்கு எனக்கு ஒரு பயம், சின்ன பயம். என்ன பயம் இருக்குன்னா, at some point of time ah
நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், ஏன்னா இந்த இந்த கேள்வியோட நான் இன்னொன்னு சொல்றேன்.
ம்.
இன்னைக்கு நான் விஜய்க்கு சப்போர்ட் எல்லாம் பண்ணல. நான் என்னோட ப்ரையாரிட்டியில விஜய் எதிர்ப்புக்கு மேல DMK எதிர்ப்பை நான் வைக்கிறேன், இவ்வளவுதான் விஷயம்.
கரெக்ட். அதாவது புரிஞ்சு எனக்கு புரிஞ்சுச்சு எனக்கு புரிஞ்சுது. ம். எனக்கு புரிஞ்சுச்சு.
என்னோட ப்ரையாரிட்டியில DMK எதிர்ப்பை நான் வைக்கிறேன், ADMK க்கு நான் ஆதரவு இல்லை. ஆனா ADMK எதிர்ப்பை என்னோட ப்ரையாரிட்டியில ரெண்டாவது இடத்துல தான் நான் வைப்பேன், இல்ல மூணாவது இடத்துல தான் நான் வைப்பேன்.
Correct, correct.
புரியுதுங்களா?
ம்.
சோ நான் ப்ரையாரிட்டைஸ் பண்றது DMK அடுத்து பவருக்கு வரக்கூடாதுங்கிறது. உங்களோட ப்ரையாரிட்டைஸ் எதுங்கிறதா என்னோட கேள்வி.
உண்ம.
நான் இதை ப்ரையாரிட்டைஸ் பண்றதுனால தான் எனக்கு DMK ங்கிற ஒரு அயோக்கிய பயலுக்கு விஜய்ங்கிற ஒரு கோமாளி பரவாயில்லன்னு படுது.
பாயிண்ட் புரியுது.
புரியுதுங்களா?
ம். புரியுது.
இவ்வளவுதான். நான் விஜய் வந்து உத்தமர்னு சொல்ல, இப்ப நான் சொல்றேன் விஜய் ஒரு கோமாளி, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் விஜய் மேல எந்த வித நம்பிக்கையும் நான் வைக்கிறது இல்லை.
இல்ல.
பட் இத புரிஞ்சுக்கிறாம நான் என்ன சொல்றேன், ஒரு கொடூரமான கட்சியை வந்து அதிகாரத்துக்குள்ள கொண்டு வந்துட போறோமேங்கிற ஒரு கில்ட்டே உங்களுக்கு எல்லாம் இல்லைங்கிறதா நான் இங்க பதிவு பண்றேன்.
புரியுது. ம்.
திரும்ப திமுக அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா தமிழ் இனம் எவ்வளவு பேர் அவதிப்படுவாங்கங்கிற ஒரு கில்ட் இல்லாம நீங்க வந்து செயல்படுறீங்களாங்கிறதா என்னோட விமர்சனம். கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லையா?
கரெக்ட்.
திமுக வர்றதுக்கு நம்மளும் ஏதோ ஒரு விதத்துல பயன்படுத்துறோம் அப்படின்னு
உண்மதான். ம்.
உடனே வந்துட்டு AIADMK கூட கூட்டணின்னு நான் சொல்லல. நீங்க நீங்க ரிஜிட்டா இருக்காதீங்க தான் சொல்றேன். ஓப்பனா வைங்க. DMK எவ்வளவு பெரிய பாதிப்பு தெரியுமா அது?
ம்.
நீங்க கடைசி வரைக்கும் நான் இருங்க நாங்க இன்னும் முடிவு பண்ணல அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னு வைங்க, திமுக பதறிடுவான்,
கன்ஃப்யூஸ் ஸ்டேட்ல ஆயிடுவாங்க. என்ன பண்றதுன்னே தெரியாம மாரி ஒரு குழப்பம் உருவாயிருக்கும். ம். உண்மதான்.
ஒரு நல்ல ஹோப் உருவாகும். அப்பதான் மித்த கட்சிக்காரங்க எல்லாம் சரி ஓகே சொல்ல முடியாதுங்க. ஏங்க நீங்களே சிஎம்ஆ இல்லைங்க, திமுக இந்த முறை ஒழிக்கலான்ட்டு விஜய் வந்தானே என்னங்க பண்ணுவீங்க? இந்த கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் விஜய் அப்படி இறங்கி வந்தா என்ன பண்ணிருப்பீங்க நீங்க?
கரெக்ட்.
சொல்லுங்க அண்ணே, நீங்களே நில்லுங்கண்ணே, நீங்க அன்னைக்கே சொன்னீங்க முதலைகள் வர குளம் அப்படிலாம் நீங்க சொன்னீங்க, அன்னைக்கு எனக்கு புரியல, இன்னைக்குதான் புரியுது. ஆஹ் நீங்களே சிஎம்ஆ நினைங்க, நான் துணை முதல்வரா நிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து திமுக ஒழிச்சு விட்டுருவோம் அப்படின்னு விஜய் இறங்கி கூட வந்திருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
ம். ம்.
அந்த ஸ்பேஸை நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா.
கரெக்ட்டா.
இதுதான் நான் சொல்றேன். நீங்க இப்ப பழையபடி பாரி ஒரு லூசு பையன், அவன் இலுமினாட்டின்னு சொல்லிட்டு இருக்கான் பாருங்க, கிறுக்கு பையன் அப்படின்னு நீங்க வாட்டும் வேலையை பார்த்துட்டு ஆனா ஜெயிச்சு போயிருக்கலாம்.
<laughs>
இப்ப என்ன ஆகும்னா, நீங்க அடுத்த தேர்தலுக்கு நாங்க அதை இங்க ஏதாவது எல்லாரும் பார்க்கத்தானே போறோம். Nothing will going to change. இதுதான் என்னோட பாயிண்ட்.
புரியுது.
இதே இடத்துலதான் இருக்க போறோம் எல்லாரும். திமுக தான் ஆட்சியில இருக்கும், தமிழ் தேசியம் கதறிக்கிட்டு கிடக்கும்.